ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய, எதிலும் ஒரு திருப்தி இருக்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சியான நல்ல வாரமாக இந்த வாரம் அமையும். பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்குமான திங்கள் முதல் ஞாயிறு வரையிலான இந்த வாரம். வாரத்தின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் வலுத்து வளர்பிறையாக இருக்கின்ற அதே நேரத்தில் வார நடுப்பகுதியில் ஒன்றாம் இடத்துல ராசியிலேயே குருச்சந்திர யோகம், இரண்டாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படுகிறது. ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருப்பது இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலத்திற்கு நூற்றி இருபது நாட்களுக்கு அவர் ஒரு மூணு மூன்றரை மாசத்திற்கு அவர் உச்சத்தை அடைந்திருப்பதால் அசைக்க முடியாத ஒரு தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி போன்றவைகளை ரிஷபராசிக்காரர்கள் அடைவீர்கள். பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்துல கஷ்டத்தை அடைந்திருந்தீர்களோ அந்தந்த விஷயத்திலிருந்து கஷ்டங்கள் நீங்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்கும் அவரவருடைய வயதிற்கேற்றார் போல ராசிநாதன் உச்சம் அடைவது என்பது எப்போதோ ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒன்று. இந்த தடவை அவர் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறாரு, ராசியும் புனிதத்தை அடைந்திருக்கிறது. நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இது சரியான அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கும். ராசி இன்னும் இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஒரு நிலையில பிறந்த ஜாதக யோக அமைப்புகள், தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருக்குமே ஆனால் லட்சக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. அந்நிய இத இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக யோகங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த வாரத்தின் கடைசி பகுதியில இரண்டாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்றதுனால கட்டிடங்கள் சார்ந்த துறைகள், மருத்துவத்துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல நல்ல பலன்கள், நல்ல வருமானங்கள். குறிப்பாக ரியல் எஸ்டேட் போன்றவைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அருமையான யோக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமா ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. இந்த வாரம் சந்திராஷ்டம அமைப்புகளும் இல்லை. ஆகவே எதிலும் தைரியமாக துணிந்து இறங்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்குதுங்க. அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த யோக வாரம்.